விளையாடும் போது ஒருத்தரை ஒருத்தர் தொடக்கூடாது, தொடாமல் விளையாடணும். ஏன்னா இப்போ விளையாட்டு வந்து விளையாட்டை பார்த்தாலே இப்போ இப்போ குழந்தைங்க விளையாட போகிறாங்க அப்படின்னாலே பெற்றோர்களுக்கு பயம் வந்துடுது. எங்கே வந்து விளையாண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு கீழே விழுந்து கை கால் முறிச்சுப்பாங்களோ அப்படிங்கிற பயம் வந்து பெற்றோர்களுக்கு இருக்குது. இப்போ ஸ்கூலில் வந்து பி உடற்க உடற்கல்வி அந்த பாட வேலை இருக்குல்ல, அந்த பாட வேலையில் வந்து மாணாக்கர்களை விளையாடுறதுக்கு விளையாட அனுப்புறதுக்கு தலைமை ஆசிரியருக்கோ ஆசிரியர்களுக்கோ அச்சமாக இருக்குது. எங்கே விளையாடி விழுந்து கீழே விழுந்து கிடந்து ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி கபடி போய் கபடி விளையாடுறேன் அதை விளையாடுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் மல்லு கட்டி எதனா ஆகிட போதோ அப்படின்ற பயம் வந்து ஒரு ப ஆசிரியர்களுக்கு இருக்குது. அதனால் அவங்க வந்து உடற்கல்வி பாட வேளையில் மாணாக்கர்கள் விளையாடுவதை விளையாடுவதை அதிகமாக வந்து ஊக்குவிக்க மாட்டாங்க. யார் வந்து திறமையாக இருக்காங்களோ, யார் வந்து போட்டிகளில் கலந்துக்கிறாங்களோ, விளையாடுவதையே தங்களுடைய இலக்காக மாற்றுகிறார்களோ, விளையாட்டு வீரர்களாக மாறுகிற அவர்களுக்கு மட்டும்தான் விளையாடுவதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மற்றவர்கள் விளையாடுவதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா விளையாட்டு வந்து அவ்வளோ வன்முறையாகிவிட்டது. விளையாட்டில் என்ன வன்முறை இருக்குன்னா, கபடி விளையாட்டெல்லாம் பார்த்தா கபடி விளையாடுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி கீழே விழுந்து இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கபடி விளையாடி இறந்து போனவங்க, கை கால் முறிஞ்சு போனவங்க, ஃபுட்பால் விளையாடி கா கை கால் முறிஞ்சு போனவங்க, இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கால்பந்து விளையாடி, அது வந்து கிரிக்கெட் விளையாடி இறந்து போனவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சண்டை போடு விளையாட்டில் சண்டை வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி சண்டை அப்போ தொடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறை போட்டோன்னா இந்த கபடி விளையாட்டே விளையாட முடியாது. கபடி விளையாட்டு வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான விளையாட்டு. அது மாதிரி ஃபுட்பாலும் ரொம்ப டேஞ்சரான விளையாட்டு. ஃபுட்பாலை ஃபுட்பாலை வந்து ஒருத்தர் ஒருத்தர் தொடாமல் விளையாட முடியுமான்னா முடியாது. அது ஒரு பந்தை வந்து விரட்டிட்டு போகும்போது அப்போ வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் கைப்பட தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி அந்த விளையாட்டுக்கு தடை விதித்து விட வேண்டும். கபடி விளையாட முடியாதா? தொடாமல் விளையாடுவதாக இருந்தால் கபடி விளையாட முடியாது அப்படின்னா கபடி விளையாட்டுக்கு தடை விதித்து விட வேண்டும். ஒருத்தரை ஒருவர் தொடாமல் விளையாடுவதற்கு மட்டுமே இங்கு அனுமதி வழங்க வழங்கப்பட வேண்டும். விளையாட்டு என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்போது வந்து விளையாட்டு வந்து இப்போ ரொம்ப பாதுகாப்பு. ஒருத்தர் ஒருத்தர் தொடாமல் தான் விளையாட வேண்டும் என்றால் அப்புறம் நம்ம என்ன விளையாட்டு விளையாட முடியும்? வாலிபால் விளையாடலாம், அல்லது நம்மளாக தான் புதுசாக ஒரு விளையாட்டை உருவாக்கணும், உருவாக்கி விளையாடணும். அதை வந்து ஒரு பரிசுக்காக கோப்பைக்காகலாம் அந்த மாதிரியெல்லாம் விளையாடணுங்கிற அவசியம் இல்லை.
நாம் நம்ம சுய சந்தோஷத்துக்காக விளையாடுறோம், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு சுய சந்தோஷத்துக்காக எவ்வளோ நேரம் விளையாடலாம்? அதிகபட்சம் போனால் முக்கால் மணி நேரம், அரை ஒரு மணி நேரம் தான் விளையாடணும். எந்த விளையா விளையாடுவதற்காகவே பொதுவாக தினந்தோறும் விளையாடணும். ஆனால் ஆனால் தினந்தோறும் விளையாடணும். சும்மா ஒரே நாளில் நிறைய நேரம் விளையாட்டு, அப்போ அவங்களால தொடர்ச்சியாக ஒரு வேலை செய்ய முடியும். ஏன்னா நிறைய வேலைகள் இருக்குது, நம்ம செய்வதற்கு நிறைய வேலை இருக்குது. அப்படி இருக்கும்போது நிறைய வேலைகளை நம்ம தினந்தோறும் செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம விளையாடுவதற்கு ஒரு ஒவ்வொரு நாளும் நாம் தினமும் பாடல் பாட வேண்டும், ஆடல் ஆடல் ஆட வேண்டும். இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. நமக்கு தேவையான உணவுகளை தேட வேண்டும், சமைக்க வேண்டும், அல்லது இந்த மாதிரி நமக்கு நிறைய வே வேலை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம்ம நிறைய வேலை செய்வப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம நேரத்தை செலவழித்து தான் ஆகணும். ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் நம்ம நேரத்தை, நம்ம விளையாடுவதே தொழிலாக உள்ளவர்கள் தான் விளையா ஒரு தினம் ஒவ்வொரு நாளும் அதிக நேரத்தை வேலைக்காக வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அப்போது விளையாடுவதற்கு நம்ம வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் விளையாடுவதற்கு நம்ம வந்து ஒரு மணி நேரம் தான் நம்ம கொடுக்கணும். அப்படிங்கும்போது அந்த நேரம் குறையும் போது இப்போ வந்து ரொம்பவும் கடினமாக மோதி விளையாடுறவங்க இருக்காங்க. அவங்க வந்து யாராக இருப்பாங்கன்னா, அந்த விளையாடுவதே தொழிலாக கொண்டவர்கள் தான் ரொம்ப ஆக்ரோஷமாக விளையாடுவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க அந்த இடத்த தக்க வச்சிக்க முடியும். அப்போது அவங்க வந்து ஒரு நாளைக்கு தினமும் கண்டிப்பாக ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ப பயிற்சி எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். அந்த விளையாடி கொண்டே இருப்பார்கள். அப்போது அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து அவர் அவர்களுக்கு திறமை அதிகமாக இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் வந்து ஒருத்தர் மேலே தொட்டு பிடிச்சி அந்த மாதிரி அவங்க விளையாடும்போது அதனால் ஏற்படுற விளைவுகளும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களோட வலிமை அதிகமாக இருக்கும். அவங்க எல்லாத்துக்கும் வந்து அவங்க அப்போ வந்து இந்த நேரத்தை குறைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி விளையாடுவதையே தொழிலாக வைத்து கொண்டவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிக நேரம் விளையாடுவார்கள், பயிற்சி எடுப்பார்கள். அதனால் அவர்களுடைய திறமை அதிகமாக இருக்கிறது. ஆக்ரோஷமாக விளையாடுவாங்க, ரொம்ப ஆபத்தாக இருக்கும். அவங்களோட போட்டி போடணுன்னா அதிக திறமை இருக்கணும். அதே போன்று பயிற்சி எடுத்தவர்கள் இருக்க வேண்டும். அப்பொழுது தான் அவர்களால் வந்து அவர்களுடன் சேர்ந்து விளையாட முடியும். சரி, அப்போது டெய்லி ஒரு மணி நேரம் மட்டும்தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டாலே என்ன ஆகும் அப்படின்னா, விளையா அவர்கள் ஒரு மணி நேரம் தான் விளையாடுறாங்க அப்படின்னாலே அவங்களால அளவுக்கு அதிகமான திறமையை வளர்த்துக்க முடியாது. அளவுக்கு அதிகமான திறமையை வளர்த்துக்க முடியாது. அதனால் அவங்க விளையாடுற முறையும் மென்மையாகிவிடும். இப்போது ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பயிற்சி எடுக்கிறவங்க விளையாடுற விளையாட்டு தான் ஆக்ரோஷமாக இருக்கும். அது நிறைய ஆபத்து இருக்கும். ஆனால் வந்து டெய்லி ஒரு மணி நேரம் மட்டும் தான் ஏன் அவர் விளையாடுவார் அப்படின்னா, அவர் விளையாடுற விளையாட்டும் எளிமையாக மாறிவிடும். ஏன்னா அவருக்கு நே விளையாடுவதற்காக இந்த தினமும் ஒரு மணி நேரம் மட்டும்தான் அவர் செலவழிக்கிறார். அப்படிங்கும்போது அவர் அவருடைய விளையாட்டும் எளிமையாக மாறிவிடும். அப்போ எளிமையாக மாறணும் அப்படின்னா, எளிமையாக மாறு மாறும்போது தான் ஒருத்தர் ஒருத்தர் தொடாமல் நம்ம விளையாட முடியும்.
அப்போ தொடாமல் விளையாடணும். பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ ஒருத்தர் கபடி விளையாண்டு பல்லே விழுந்துருது, ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அது ஒரு மாணவர்னு வச்சுக்கோங்க, அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அப்படின்னா நம்ம கபடி பல் உடையுதேன்னு கவலைப்பட்டால் நம்ம கபடி விளையாட முடியாதே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படின்னா அவ அவர்கிட்ட வந்து தன்னுடைய உடல் நலத்தை விட பற்களுக்கு முக்கியத்துவம் அதிகம். இப்போ தங்களுடைய உடல் நலத்தை விட அவர் வந்து அந்த கபடி விளையாட்டிற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். அப்படி இல்லாமல் நம்ம வந்து உடல் நலத்திற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கு அதனால் அப்போ உடல் நலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது விளையாட்டும் மென்மையாக மாற்றப்பட வேண்டும். விளையாட்டில் வந்து அன்பு பாசம்லாம் கிடையாது. விளையாட்டில் வந்து நட்பு உறவுமுறை எதுவுமே கிடையாது. யார் வெற்றி பெற யார் வேணுமானாலும் வெற்றி பெறலாம். அப்படிங்கும்போது அங்கே வந்து நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் தொடவே கூடாது. அங்கே நட்பு எதுவுமே கிடையாது, உறவுமுறை எதுவுமே கிடையாது, அன்பு பாசம் எதுவுமே கிடையாது அந்த விளையாடுற இடத்துல மட்டும். அது அப்போ அந்த இடத்துல அது வந்து ஒரு தொழில் செய்கிற மனநிலை தான். தொழில் செய்யும்போது அதே மனநிலை தான் வரும். அப்போது விளையாடும்போது நம்ம ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, தொடாமல் விளையாடணும். தொடாமல் விளையாடுகிற விளையாட்டுகளை மட்டுமே அனுமதிக்க வேண்டும். தொட்டு விளையாடுகிற விளையாட்டுகள் அனைத்தையும் தடை செய்து விட வேண்டும். தொடுவதற்கு அனுமதிக்கின்ற அனைத்து விளையாட்டுகளையும் தடை செய்து விட வேண்டும். அப்போது வந்து விளையாட்டு ஒரு விளையாடுறதுக்கு குழந்தை விளையாடுறதுக்கு போகிறான் அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு எதுவுமே ஆகாதுன்னு நினச்சிப்பாங்க. ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, அந்த பையன் சொல்கிறான், அம்மா நான் விளையாட போயிட்டு வரேன் அப்படின்னா அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பயம் வராது. ஏன்னா விளையாட்டு மூலமாக அவனுக்கு எதுவுமே ஆகிடாது. ஏன்னா விளையாட்டில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்குது. தினமும் ஒரு மணி நேரம் மட்டும்தான் விளையாடணுன்னு ஒரு விதிமுறை இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த விளையாட்டு வந்து ரொம்ப மென்மையாக மாறிவிடுகிறது மென்மையாக மாறிவிடுகிறது பாதுகாப்பானதாக மாறிவிடுகிறது. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் தொட போகிறதே இல்லை. அதுக்கு தகுந்தாற்போன்று அந்த விளையாட்டு அமைக்கப்படும் பொழுது விளையாட்டுகளால் ஏற்படுகிற விளையாட்டுகளில் ஏற்படுகிற விபத்துகள், அதனால் ஏற்படுகிற காயங்கள், மரணங்கள் இவை எல்லாமே தடுக்கப்பட்டு விளையாட்டு என்பது பாதுகாப்பானதாக மாறிவிடுகிறது. விளையாடுவதற்கு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை சுதந்திரம் தயக்கமின்றி அனு அனுமதிப்பார்கள்.